ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வெண்ணையாக மாறும் அதிசயம், அதாவது சிவகங்கா கவிகங்காதீஸ்வரர் கோவிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இயற்கை விதிகளுக்கு அப்பாற்பட்ட இறைவனின் திருவிளையாடல்கள் இன்றும் சில இடங்களில் நடந்து கொண்டு தான் இருக்கிறதா. அப்படி ஒரு அதிசய தலம் தான் கர்நாடக மாநிலம் சிவகங்காவில உள்ள கவிகங்காதீஸ்வரர் கோவில். பெங்களூருவில் இருந்து சுமார் ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் தும்கூர் மாவட்டத்தில் உள்ள சிவகங்கா கிராமத்தில் ஒரு மலை குகையில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறதா. இந்த ஆலயத்தில் என்ன அதிசயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக வெண்ணெயை உருகினால்தான் நெய் வந்து கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து அபிஷேகம் செய்யப்படக்கூடிய நெய் மீண்டும் வெண்ணெயாக மாறும் அதிசயம் நிகழ்கிறதாம். இங்குள்ள ஐந்து அடி உயர லிங்கத்திற்கு பக்தர்கள் நெய்யை கொண்டு அபிஷேகம் செய்கிறார்களாம். அர்ச்சகர்கள் பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் ஓதி நெய்யால் அபிஷேகம் செய்தவுடன் அந்த நெய் வந்து திடமாகி வெண்ணெய் வடிவில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறதாம். இந்த வெண்ணெய் வந்து எத்தனை நாட்கள் ஆனாலும் உருகுவதில்லை என்பது கூடுதல் ஆச்சரியம். அது மட்டும் இல்லாமல் தீராத நோய் தீர்க்கும் மருந்துன்னு சொல்லப்படுகிறது. இந்த வெண்ணெய் பிரசாதம் பல நோய்களுக்கு அருமருந்தாக பயன்படுகிறது என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக கூட இருக்கிறது. ஆன்மீகமும் அறிவியலும் கைகோர்க்கும் இந்த அதிசய தலத்தை நீங்களும் ஒரு முறை தரிசித்து வாருங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.